Hi friends, welcome to Kumari R.S family. இன்னைக்கு காலையில் பசங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு சமையல் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு காலையில் வந்து சாம்பார் வச்சேன். சாம்பார் வந்து இட்லிக்கும் மறுபடி சாதத்துக்கும் இந்த சாம்பார் வச்சே கொடுத்து விட்றலாம் அப்படின்ட்டு அதில் சாம்பார் வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து வெண்டைக்காய் வந்து பொரியல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுதான் அவங்களுக்கு லஞ்சுக்கு. அடுத்து வந்து இட்லி வந்து வேக வச்சுருந்தேன். நல்லா இந்தா இருக்குது. இட்லி வச்சது இந்தா இருக்குது. இன்னும் ஒரு சட்டி அதுலேயும் இருக்குது. பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் எல்லாத்தையுமே கழுவி நேற்று வச்சுட்டேன். மறுபடி வந்து நம்ம கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. நம்ம பசங்களுக்கு வந்து ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வந்த பிறகு தான் கிச்சன் வேலையெல்லாம் பார்க்கணும். அந்த பக்கம் வந்து சாதம் வந்து அடுப்பில் வச்சுருந்தேன். சாதம் வந்து வடிச்சிட்டேன். இப்போ தான் வடிச்சிட்டு அது வந்து பொடியை வச்சுருக்கேன். தண்ணி இப்போ தான் வடித்து வச்சேன். இங்கே ரெண்டு மூணு பாத்திரம் இருக்குது. நேற்று வந்து பாத்திரம் கழுவலை, ஒரு மாதிரி இருந்தால் அந்தால போய் படுத்தாச்சு. இப்போல்லாம் ஃபுல்லுமே ஒரே டயர்டாக இருந்தது போல் இருக்குது. அதனால் போய் படுத்துட்டேன். அதனால பாத்திரம் இருக்குது. வந்த பிறகு நம்ம பூசிடலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து நான் மீன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னாங்க. நாலஞ்சு நாளாக இப்போ மீன் வாங்கலை. அதனால் சரி நம்ம மீன் வாங்கிட்டு வந்தாங்கன்னா ஒரு கறியும் வச்சிடலாம் அப்படின்ட்டு நினச்சிருக்கேன். பசங்களுக்கு மட்டும்தான் சாம்பாரும் வெண்டைக்காய் பொரியலும் மாதிரி. எங்களுக்கு வந்து மதியத்துக்கு நம்ம மீன் குழம்பு வச்சா அந்த சாப்பாடு இருக்குமா, பசங்க வந்து அதுக்கு பிறகு சாப்பிட்டுக்கிடுவாங்க. காலையில் வந்து வேலை வந்து இப்படி தான் நடந்துக்கிட்டே இருக்குது. இனிமே வந்து அவங்கள புறப்பட வைக்கணும். இதில் வந்து பால் வந்து இருக்குது. பால் வந்து காய்ச்சேன். பால் அவ்வளோ கீழே பொங்கி சிந்திடுச்சு. ஏன்னா வந்து நிறைய வேலை இருக்குது. எல்லாத்தையும் கழுவி எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டு மறுபடியும் நம்ம எப்பவும் போல் என்ன துணியெலாம் துவைக்கிறதுக்கு போடணும். இது வந்து நேற்று வந்து கொஞ்சம் துணி வந்து போட்டிருந்தேன் மிஷினில். அந்த துணி ஏன்னா இது காஞ்சிருக்கும். இதை எடுத்துகிட்டு மறுபடியும் துணி இருக்கும். அந்த துணி அவ்வளோத்தையும் நம்ம மிஷினில் போடணும். அதுக்கப்புறம் இந்த இருக்குது பார்த்தீங்களா, பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு வீட்டெல்லாம் தூத்துட்டு வேலை வந்து இருக்கும். பசங்களை மொதல் பரப்பிட்டு எடுத்து கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன்னா அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது போல் இருக்கும். சரி, நம்ம வேலையை ஆயிக்கிறோம், நம்ம பையாக பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்புறம் நம்ம 4 மணிக்கு தான் கூட போவோமா, அதனால பிரச்சனை இல்லை. வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் முத்தல் மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஒன்று ரெண்டு பிஞ்சுன்னா ஒன்று ரெண்டு நல்லா முத்தல் ஆயிடுச்சு. சரி, வேறு வழி இல்லை, நம்ம வதக்கி தான் ஆகணும். அதனால சரின்ட்டு வதக்கியாச்சு. பீட்ரூட் ஒரு நாள் வச்சேன்னா அப்போ டெய்லி ஒவ்வொரு காய்கறி நம்ம அன்றைக்கி வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த காய்கறியை போட்டு வச்சிடலான்ட்டு தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். சரி, நான் வந்து நம்ம வேலையில பார்த்துட்டு பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்க்குள்ள எல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் போய் பெற விடணுமா. அதுக்கு பிறகு நான் போயிட்டு வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு. வந்த பிறகு கொஞ்சம் மாவு இருந்தது. அந்த மாவை இந்த பாத்திரத்தில் ரெண்டு பாத்திரத்துலையா ஊற்றி வச்சுட்டேன். நான் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிடலாம். இதில் வந்து சாதம் இருக்குது, இதில் ஒரு இட்லி தான் இருக்குது. அந்த இட்லி பாத்திரத்துலையும் இருக்குது. ஏன்னா இது அவ்வளோத்தையுமே எடுக்கணும். மறுபடியும் வந்து மீன் வாங்கிட்டு வந்தாங்க.
நெத்திலி மீன் தான் அந்த வாங்கிட்டு வந்தாங்க. அது நல்லா பருவ நெத்திலியாக நல்லா இருக்குது. இதில் கொஞ்சோண்டு அந்த பேப்பர் இருக்குது, என்ன அதை எடுக்கணும். அந்த தூக்கி அப்படியே தண்ணி ஊற்றி வச்சாச்சு. அடுத்து என்ன பாத்திரத்தெல்லாம் கழுவணும். இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் வச்சுருந்தேன் அப்படின்னுலாம் அதை என்ன ஒரு கிண்ணியில் எடுத்து வச்சுட்டு பசங்களுக்கு கொடுத்துட்டு மீதி இருக்குது கழுவணும். இவ்வளோ நெத்திலியும் 100 ரூபா அப்படின்னாங்க. ஆனால் பரவாயில்ல தான். அன்னைக்கு ஒரு அக்கா 50 ரூபாய்க்கு ஒரு 4-5 நெத்திலி தான் இருந்து அப்படின்னாங்க. இவ்வளோ போல தான் இருந்தது நெத்திலி. இன்னைக்கு நிறைய நெத்திலி இருக்குது. ஆனால் 100 ரூபான்னா நிறையா இருக்குது, பரவாயில்ல. ஏன்னா என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா நெத்தலியை வந்து நம்ம குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் வந்து பொரிக்கணுமோ இல்லை வறுக்கணுமோ ஏதாவது ஒன்று செஞ்சுக்கலாம். சரி அப்படின்ட்டு வச்சாச்சு. மறுபடியும் சாதம் வந்து எடுத்து வீட்டுக்குள்ளே கொண்டு வச்சுருந்தேன். பசங்க சாப்பாடுலாம் வச்சுட்டு அவங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்லாம் வச்சு அவங்க கொண்டுட்டு எடுத்துகிட்டு போய் விட்டுட்டு வந்தாச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. டிரைவிங் வந்து நம்ம இருக்க இருக்க ஓட்ட ஓட்ட நம்மளுக்கு நல்லா இதாக இருக்குமா, நல்லா பரவாயில்ல அப்படி இருக்குது. அதுக்கு பிறகு ஆஃபீஸ் வந்து திறந்து வச்சாச்சு. எனக்கு வந்து நான் வந்து வீட்டில் உள்ள வேலை இதெல்லாம் பார்த்துட்டு யார் வந்தாங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே தானே கூப்பிடுவாங்களோ அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அந்தால இருந்தாச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். ரொம்பவும் மோசமாக இருக்குது. ஏன்னா அந்தால இப்போ பசங்களை ஸ்கூலுக்கு விட்ட பிறகு நான் க்ளீன் பண்ணிவிட்டு அந்தால முடிச்சிடும் 10 மணிக்குள்ள. இது அப்படி இல்லைன்னா நம்ம கொண்டு விட்டுட்டு அதுக்கு வந்து அதுக்கு பிறகு நம்ம ரெண்டு சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு தானே வேலை பார்ப்போம். சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு இப்போ அவங்களும் சாப்பிட்டுட்டு போனாங்க. இன்னும் அவ்வளோத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணணும். பண்ணிவிட்டு வெளியில் கிடக்க பாத்திரம்லாம் கழுவணும், துணி துவைக்கணும், வீடு தூக்கணும். வீடெலாம் ரொம்ப இதாக இருக்குது பாருங்கள். வீடு தூக்கணும். எல்லாத்தையும் தூத்துட்டு எடுத்துகிட்டு நம்ம வேலை ஒவ்வொன்றையாக பார்க்கலாம். கிச்சன் வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு பார்த்தீங்களா. அவ்வளோத்தையும் பாத்திரம் எல்லாமே எடுத்துகிட்டு வேஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே கழுவி வச்சுட்டேன். அதாவது இந்த பக்கமும் அடுப்பு எல்லாத்தையுமே கழுவிட்டேன். அடுப்பில் இருந்த சாம்பார் கொஞ்சம் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். மறுபடியும் சாதத்தை தூக்கி இந்த பக்கம் இறக்கி வச்சுட்டேன். மறு வெண்டைக்காய் பொரியலையும் இதில் வச்சாச்சு. வெண்டைக்காய் பொரியல், இதில் சாதம் இருக்குது. இதில் வந்து காலையில் பால் காய்ச்சிருந்தாலும் அந்த பால் இருக்குது. மிக்சி வச்சுருக்கேன். எதுக்கு அப்படின்னா என்ன தேங்காய் அரைச்சி நம்ம மிளகு குட்டி பண்ணணும் மீன் கறிக்கு, அதனால் இருக்குது. இதில் வந்து மீன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மீனை நம்ம கழுவி கறி வைக்கணும். ஒரு மாங்காய் வந்து பறித்து தந்தாங்க எங்கள் மரத்தில் தான். ஏன்னா மாங்காய் போட்டு கறி வைக்கலாம், நல்லாயிருக்கும். அதுக்காக அடுப்பு எல்லாமே கம்ப்ளீட்டாக கழுவிட்டேன். கழுவிட்டு கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். தேங்காய் வந்து இருக்குது. நம்ம தேங்காய் என்ன செய்யணும்னா அரைச்சி மொதல் வந்து குழம்பு வந்து கூட்டி போட்டுட்டு நம்ம மீன் கழுவிடலாம். தேவையான அளவு மீனை கழுவி போட்டுட்டு அதுக்கு பிறகு அந்த மீனை என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிடலாம். மறுபடியும் டைனிங் டேபிள் வந்து தொடச்சாச்சு. டைனிங் டேபிளில் வந்து இதில் வந்து இட்லி இருக்குது. இதில் வந்து இட்லி கொஞ்சம் மீதமான இட்லி இதுக்குள்ளே இருக்குது. அடுத்து இதில் வந்து முட்டையை வந்து இதில் வச்சுட்டேன். அப்போ அந்த இடம் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்குமா, அதுக்காக.
மறுபடியும் இதே இப்போ நம்ம மீன் பொரிக்கணுங்கிறதுக்காக தான் அந்த சட்டியை தூக்கி அதில் வச்சேன். இதில் வந்து வாழைக்காயாக வாங்கிட்டு வந்துருந்து, அது வந்து இப்போ வாழை பழமாயிட்டு. ஏன்னா பசங்க வந்து எடுத்து வச்சு சாப்பிட்றாங்க. கொஞ்சம் அடிப்பட்ட மாதிரி இருக்கும், ஆனால் உள்ள பழம் நல்லா சூப்பராக இருக்கும். இதில் வந்து புளி கரைசல் இருக்குது. காலையில் கொஞ்சோண்டு சாம்பார் ஊற்றிருந்தேன், அது இருக்குது. அதில் கீழே மிளகா இருக்குது, அவ்வளோதான். அதில் ஊறுகாய் இருக்குது. இது வந்து ஒரு பர்பி நான் எடுத்து வச்சு இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அதான் அது அதில் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம வந்து வேலை செய்யணும். செய்யும்போது இது வந்து பொரிச்சுக்கிடலாம் அப்படிங்கிற எண்ணெய் மட்டும்தான் இதில். அன்னைக்கு வந்து கொஞ்சம் வத்தல் பொரிச்சேன், அந்தால அதில் எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டு அதான் அந்தால அந்த சட்டி அப்படியே இருக்குது. எனவே நம்ம இதில் மீன் பொரிச்சுக்கிடலாம். அடுத்து அப்படியே பார்க்கலாம். ஏன்னா வெளியில் பாத்திரம்லாம் நிறைய கிடக்கு, எனக்கு கழுவவே இல்லை. கிச்சன் மட்டும்தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். வீடு வந்து தூத்தேன். அடுத்து வந்து இங்கேயும் வந்து தூத்து எடுத்து வச்சு வச்சேன். இந்தா இருக்கா, அவ்வளோமே இதாக இருந்தது. அவ்வளோத்தையும் அந்தால தூத்தேன். இதில் வந்து என்னதெல்லாம் இருக்குன்னா அவ்வளோ ஜாரு, இந்த சாரி நம்ம இது இருக்குது சார்ஜர் போடுவோம்ல அந்த இது மாதிரி இந்த இதுதான் இருக்குது. இனிமேல் எல்லாத்தையும் தூக்கி கொண்டு வைக்கணும். இது இருக்குது. மறுபடியும் அவ்வளோதான். இந்த பக்கம் இப்படி இருக்கா, நம்ம அப்படியே போகலாம். ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் அப்படியே க்ளீன் பண்ணி அந்தால விட்டேன். இனிமே வந்து நம்ம வெளியில் போய் பார்ப்போம் என்னதெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. இந்த பார்த்தீங்களா நிறைய பாத்திரம் கிடக்குது. எனக்கு அந்த பாத்திரம் அவ்வளோத்தையுமே கழுவணும். நேற்று கூட குறைய தான் இருந்து அதை விரித்து வச்சுருந்தேன். இன்றைக்கி ஒன்றுக்குள்ளே ஒன்றா போட்டு நிறைய பாத்திரம் கிடக்கு. ஆனால் மீன் குழம்பு வச்சுட்டேன் அப்படின்னா சாதம் இருக்கா அந்த சாப்பிட்டுக்கிடுவாங்க. இதையும் நம்ம இந்த வேலையும் அங்கே குழம்பு கொதிக்க கொதிக்க நம்ம பார்த்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதில் வந்து ஒன்றுமே இல்லை. இனிமேல் இதை லேசாக கழுவி விட்டுட்டு அப்புறம் அந்த நம்ம பூசி எடுத்து வச்சு வைக்கணும். நம்ம கோழி குஞ்சு உள்ளே உள்ளே வந்துடும் வீட்டுக்குள்ளே. அதனால தான் அதை அப்படியே பார்த்து பார்த்து செய்வேன்னா அதனால் அப்படியே இருக்குது. இப்போ வெளியில எல்லாம் போயிட்டுன்னு நினைக்கேன். ஏன்னா எல்லாத்தையும் கழுவி பிறக்கி எடுத்துக்கிட்டு அப்புறம் பார்க்கலாம். துணி வந்து என்ன எடுக்கலை, காஞ்ச துணியை எடுத்து போடணும் அப்படின்னு நினச்சேன், அதையும் என்ன எடுக்கலை. பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து மீன் குழம்பு வந்து வச்சுட்டேன். அதாவது நெத்தலி மீன் குழம்பு தானே, அது வச்சாச்சு. நல்லா மாங்காய்லாம் போட்டு வச்சு வச்சுருக்கேன். அடுத்து இந்த பக்கம் வந்து மீன் வந்து பொரித்தேன். கொஞ்சம் தான் ஒரு இது போட்டேன், பொரித்தேன். அதுக்குன்னா கேஸ் வந்து தீந்துருச்சு. நான் கேஸ் அடைச்சி வச்சுருக்கேன். அதை என்ன எடுத்து ஃபில் பண்ணணும். மீதியை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ என்ன பசங்க வந்த பிறகு பொரிச்சுக்கலாமா, அதனால் இது இவ்வளோ பொரிச்சு வச்சேன். இதில் வந்து வெண்டைக்காய் பொரியல் இருக்குது, இவ்வளோ இருக்குது. அவங்க வந்து இப்போ தான் இந்துப்பு வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து சாக்கு கிழிஞ்சிடுச்சு, அதனால் அப்படி இருக்குது. ஏன்னா இந்துப்பை இதை நல்லா உடச்சி இதையே நம்ம திரிச்சு வச்சு வைக்கணும். மீன் குழம்பு இருக்குன்னால அந்த இருக்குது பார்த்தீங்களா, நல்லா மாங்கொட்டை எல்லாம் மாங்காய்லாம் போட்டு சூப்பராக கறி வச்சு வச்சுருந்து நல்லா கட்டியாக நல்லா இருந்தது. அப்படியே நம்ம வெளியில் போய் பார்த்துடலாம் நம்மளோட வேலை வந்து நடந்துகிட்டு இருந்ததா. இந்த பக்கம் வந்து பாத்திரம் கொஞ்சம் பூசி வச்சு வச்சுருக்கேன். எனக்கு கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, நான் இது இவ்வளோத்தையும் பூசணும். அவங்க வந்தாங்க, அதனால சரி அவங்க சாப்பிட்டுட்டு போயிடட்டோன்னு அவங்களுக்கு சாப்பாடை கொடுத்தேன். அவங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டு போனாங்க. அதான் அதில் இருக்குது. ஏன்னா நான் அந்த பாத்திரத்தை கழுவிட்டு அதுக்கு பிறகு நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம வேலைகளை துணி எடுத்து போடணும். அதை வந்து மடிக்கிறது கூட கொஞ்சம் சாயங்காலம் போல் மடிச்சுக்கிடலாம். அப்புறம் கொஞ்ச நேரம் அதில் இருந்துக்கிட்டு அது கணக்கு பார்க்க வேண்டியது இருக்குது. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ள வேலைகளை அதுக்கப்புறம் பார்க்கலாம். நீங்கள் சாட்டர்டே vlog பார்த்துருப்பீங்க. இது வந்து சண்டே. சண்டே சர்ச்சுக்கெலாம் போயிட்டு வந்த பிறகு எடுத்த வீடியோ தான். பெர்சியோட ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபங்க்ஷன், அதுக்கு போகிறதுக்காக கிஃப்ட் பார்த்துக்கிட்டே இருந்தோம். அப்போ தான் இந்த கிஃப்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி, அப்போ இதே நம்ம எடுத்துருவோம் அப்படின்ட்டு அந்தெல்லாம் எடுத்தோம். வுட்டில் செஞ்சது நல்லா இருந்தது. அந்தெல்லாம் எடுத்தோம். எடுத்துகிட்டு வந்தோம். அந்த பொண்ணோட பேர் வந்து சந்திர இளவரசி. அவளுக்கு வந்து ஆஃப் சாரி ஃபங்க்ஷன். அதனால் அந்தெல்லாம் அங்கே வந்திருந்தோம். பின்ன வந்து அவள் வந்து கலை திலகம் அப்படின்னு அவளுக்கு பட்டம்லாம் கிடச்சிருக்கு. அப்படி ஒரு நல்ல ஒரு டேலண்டான பொண்ணு. இது வந்து தாய் மாமன் சீர் கொண்டு வருவாங்கல்லாம், அதாவது அவங்க தம்பிமார் அவங்க ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு தட்டில் கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு செட்டு ஒரு தாய் மாமா வந்து இப்படி கொண்டு வந்திருக்காங்க, அப்படி கொண்டு வந்திருந்தாங்க. மறுபடி வீடு வந்து நல்லா பெரிய வீடு. நான் வந்து கலை திலகம் அப்படி அவளுக்கு ஒரு பட்டம் கொடுத்துருக்கு அப்படி சொன்னேன்ல, அவள் வந்து இந்த வாங்கியிருக்கா பார்த்தீங்களா. அந்த ஷோகேஸில் பெரிய ஷோகேஸ், இந்த ஷோகேஸில் கம்ப்ளீட்டுமே அவளுக்குள்ள அவார்டு தான். ஏன்னா அவள் வந்து அந்த அளவுக்கு அந்த பொண்ணு ஒரு டேலண்டான ஒரு பொண்ணு. அதாவது அவள் ட்ராயிங்காக இருக்கட்டும், பேச்சு போட்டியாக இருக்கட்டும், எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாலுமே நல்ல ஒரு அப்படி ஒரு பரதநாட்டியம் எல்லாமே இதும்பா. ஆர்ட்ஸில் அவ்வளோத்துக்கு அவளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. அப்படி இதாக இருக்குது பார்த்தீங்களா. அந்த சைட்லேயும் ஷோகேஸில் கம்ப்ளீட்டாக அவளுக்கெல்லாம் அவார்டு தான் இருந்தது. அந்தளவு அப்படி பார்த்தோம். நல்லா ஃபங்க்ஷன் வீட்டு போனோம். நல்லா சாப்பாடு வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. ஒரு பக்கம் சிக்கன், ஒரு பக்கம் மட்டன், ஒரு பக்கம் சைவம், அந்த மாதிரி சாப்பாடு நல்லா வச்சு நல்லா கிராண்டாக வச்சுருந்தாங்க. நாங்கள் காலையில் ஒரு 11:30 போல் போனோம். போயிட்டு சாயங்காலம் ஒரு 3:30 போல் தான் வந்தோம். பெர்சி அவள் ஃப்ரெண்டு கூடலாம் இருந்து பேசிட்டு நல்லா ஜாலியாக நல்லா ஐஸ்கிரீம், பாப்கார்ன் அது இதுன்னு வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு.